விஜய் சாரோட ஸ்பீச்சை கேட்டேன். அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. இப்போ ஒரு பேட்டினா ஒரு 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 காணொலி கொடுத்துருக்காரு. சோஷியல் மீடியாவில் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. நான் நேற்று சொன்ன மாதிரி நீங்கள் அங்கேருந்தே பேசுங்க, நீங்கள் வீட்டிலேருந்தே பேசினா கூட லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட போயிடும். இப்போ ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் அதான் இருக்குது, ஃபீடு தான் இருக்குது. சார், ஒரு இடத்துல கூட நான் தாமதமாக வந்தேன், நான் லேட்டாக வந்தேன், 8:45க்கு நான் வந்து நாமக்கல்ல மீட்டிங் நடத்த வேண்டியவன் 8:45க்கு சென்னையில் ஏறினேன், ஃப்ளைட்டு ஏன் தப்பு, ஒரு வார்த்தை வரல. சரி, ஏன்னா இது யாரோட சதி இல்லை, சதி இல்லை, இல்லை நெரிசல் இல்லை, இதெல்லாம் அப்புறம் வரும், அப்புறம் நம்ம அனுமானிக்கலாம், இது அப்புறம் நிஜம் வரும். பட் இது உண்மை இல்லை. 8:45க்கு தான் ஏறுறீங்க சார் நீங்கள். நாமக்கல்ல மீட்டிங் 8:45க்கு நடக்க வேண்டியது இல்லை. என்ன மாதிரி மனநிலையில் இருக்கீங்க நீங்கள்? ரொம்ப ஸ்பீச்சை கேட்டு ரொம்ப பாவமாக இருந்தது. இந்த டைமில் இந்த மிரட்டல் கிரட்டல்லாம் எப்படி இருக்கு? சிஎம் என்ன பண்ணுங்க, நான் ஆஃபீஸில் இருப்பேன், வீட்டில் இருப்பேன். அண்ணாமலை இப்படி தான் டைலாக் விட்டா, அப்படி நான் இங்கே இருக்கேன், என்ன ஏதோ நான் பண்ணி காட்டு, அப்படி தான் இருக்குது. என்ன இவர் ஒரு அப்படியே உட்காந்து அப்படியே திறனலை கொஞ்சம் பாவம் மட்டும் அப்படியே ஆக்டிங் பண்ணுற. சார், இது ஃபிலிம் ஷூட்டிங் இல்லை சார். சார், இது அரசியல் சார். ஃபிலிம் ஷூட்டிங்காக நடந்துட்டு இருக்கு சார். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே நிறைய பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகியிருக்காங்க. நீங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா நீங்கள் சார், நீங்கள் 5-6 மணி நேரம் உங்கள் ஃபேன்ஸை வந்து அப்படியே நெரிசல்ல, நான் பாதுகாப்பு தான் முக்கியங்கிறீங்க. அப்போ எதுக்கு லேட்டாக வந்தீங்க? பாதுகாப்பு தான் முக்கியம்னா அது எப்படி? 20 அடி 22 அடி ரோடு, உங்கள் வண்டி 8 அடி அகலம், எல்லாம் முதல்ல கூட்டம் நிற்கிது, நீங்கள் வர கூட்டத்தோட உள்ளே வரீங்க, எப்படி இருக்கும்? These are facts. இது வந்து நம்ம அனுமானிக்கல, ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் இல்லை, இது ஃபேக்ட்ஸ். இப்படிதான் நடந்தது. இதுதானே நீங்கள் லேட்டாக வந்தது, நீங்கள் வண்டி உள்ளே வர்றது, இவ்வளோ தாமதமாக வந்தது, மக்கள் டீஹைட்ரேஷன்ல இருக்காங்க, எந்த வாட்டர் சப்ளை இல்லை, எதுவுமே இல்லை. அடுத்தது இந்த கான்ஸ்பிரசி தியரியில் எப்படி வேணா பேசலாம். ஆம்புலன்ஸ் அங்கே என்ன பண்ண, ஆமாங்க, அங்கே ஆல்ரெடி விபத்து நடந்துருச்சு. நீங்கள் வரத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து நடக்குது, நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே நெரிசல்ல இருக்காங்க, நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே மக்கள் சஃபகேட் ஆகுறாங்க. ஸோ மிஸ்டர் விஜய் வெரி டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. Your speech was very disappointing. Sorry, அது எந்த விதமான ரிலீஃபும் மக்கள்கிட்ட கொடுக்கல, உங்கள் ஃபேன்ஸ்க்கும் கொடுக்கல. வேணா நீங்கள் தூண்டியிருக்கான், இன்னும் அரசியல் இன்னும் பலமாகும், இன்னும் ஆகும். கரெக்ட், நீங்கள் பலப்படுத்துங்க. நீங்கள் பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் ஒரு RTI class நடத்திருக்கீங்களா கேடர்ஸ்க்கு? கேடர்ஸை டிசிப்ளின் பண்ண ஏதோ பண்ணியிருக்கீங்களா? அவன் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறலாம், அடுத்தவன் வீட்டில் ஏறுறான், அடுத்த ஓட உடைக்கிறான். நீங்கள் சொல்லியிருக்கீங்களா இல்லை இப்படி பிஹேவ் பண்ணாதன்ட்டு? ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வந்திருக்கா? இந்த பிஹேவியர் சரியில்லை, பப்ளிக் சொத்துக்கு சேதாரம் பண்ணக்கூடாது, நீங்க சொல்லியிருக்கீங்களா ஐயா? இதை எப்படி அரசியலை பலப்படுத்துவீங்க?
Very disappointing, Mr. Vijay. Mr. Vijay, நான் இன்னும் சொல்கிறேன், you want some help, I am ready to help you out. But நீங்கள் கேட்கணும், உங்கள் டீம் கேட்கணும். உங்கள் டீம் தான் போயிடுச்சு. ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுன், at least they could stayed back. அவங்க கரூர்ல இருந்திருக்கலாம். அவங்க ஏன் ஸ்டே பேக் பண்ணல? எல்லாம் கிளம்பி போயிட்டீங்க ஏன்? அப்போ நீங்கள் ஒரு தமிழ்நாடுக்கு ஒரு கிரைசிஸ் வரும்போது நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் போயிடுவீங்களா? நீங்கள் பேக் பண்ணி மூட்டையெல்லாம் பேக் பண்ணி நீங்கள் போயிடுவீங்களா? 7:30 மணி நடக்கிற சம்பவம் 12 மணிக்கு ட்வீட் போடுறீங்க, அடுத்த நாள் நிவாரணம் அனௌன்ஸ் பண்றீங்க. எப்படி சார் இப்படி இப்படி? Sir, very disappointing, Mr. Vijay, very disappointing.